இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். அடுத்தது ஏற்றுக்கொண்டதோடு நிறுத்திடக்கூடாது, அவருக்குள் வேர் கொள்ளணும். நான் ஏற்றுக்கொண்ட உடனே ஓங்கி வளரணும் அப்படின்றத விட நான் ஏற்றுக்கொண்ட உடனே வேர் கொள்ள வேண்டும். ஒரு துளிர் நல்லா உடனே முளைச்சு வருது. நம்ம சில கூட்டங்களுக்கு போன உடனே வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோம், கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம், நல்லது. ஆனால் நாம் அந்த வளர்ச்சியிலே கவனம் செலுத்துறதை விட வேர் ஊன்றி விட்டு வளர்வோம் என்றால் எத்தனை பெரிய காற்று அதன் மேல் மோதினாலும் அந்த மரம் நிற்கும். அப்படின்னா அதிகமான ஆழமான வேர் நமக்கு ரொம்ப அவசியம். பிரியமானவர்களே, வேர் கொள்ளுகிற அனுபவத்தை இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல விரும்புவோம். அதாவது அதிகமாக இன்னும் ஆழமாக தேவ சமூகத்துல நான் காத்திருக்கவும் ஜெபிக்கவும் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? ஜெபம் பண்றோமா? அதிகமாய் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறோமா? அப்படி இருந்தா மாத்திரம்தான் உபத்திரவத்துல நிக்க முடியும். இயேசுவை நான் ரட்சகராய் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் ஏன் கலங்கணும்? இந்த உபத்திரவம் என்னை என்ன பண்ணுன்னு தைரியமா நீங்களும் நானும் சொல்ல முடியும்.